ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். போட போகிறேன். காலையிலே நான் வந்துட்டு குளிச்சுட்டு வீடெல்லாம் இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி என்னடி
Sudasa Prata.
ஆ Sudasa Sudasa பிரத்தமா.
Sudasa Prata. Prata.
இன்னைக்கு சுதுசா பிரத்தனால இன்றைக்கி ஏதோ ஒன்று வந்துட்டு பூஜை பண்ணுறாங்க. அது பார்க்கலாம் என்னன்ட்டு. அந்த பூஜைன்னா என்ன பூஜை தெரியுமா? அந்த இங்கே உள்ளவங்க வந்துட்டு மேரேஜ் ஆனவங்க பொண்ணுங்க வந்துட்டு கையில் ஒரு மஞ்சள் கயிறு நூல் மாதிரி இந்த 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 கையில் கட்டுவாங்க. கையில் கட்டும்போது அது வந்துட்டு மகாலட்சுமி பூஜை பண்ணுவாங்க. அது வந்து நான் அது கட்டிட்டாக்கா அந்த கயிறு கட்டிட்டா யாரும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதான். அதுதான் இங்கே உள்ளது. எனக்கு வந்து மேரேஜ் ஆனதுக்கு ஒரு 10 நாள் கழிச்சு எனக்கு அந்த மாதிரி கயிறு கட்டி விட்டாங்க. ஏன்னா எனக்கு அந்த கயிறு பிடிக்கல. அதனால் அந்த கயிறு நான் அப்போவே கழட்டிட்டேன். நான் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிடாம இருக்க மாட்டேன், நான் நான்வெஜ் சாப்பிடுவேன். அதனால எனக்கு அந்த கயிறு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். என்னை வந்துட்டு இன்றைக்கி அந்த பூஜை நடக்குது. வாங்க எப்படி பண்ணுறாங்கன்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி ஏதோ ஒரு பூஜை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த பூஜைக்கு தேவையானது இதுக்குள்ளே வந்துட்டு உள்ளே வந்துட்டு தேங்காய் நெய்வேத்தியம் இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் அதே மாதிரி தான் நெய்வேத்தியம் இருக்குது. அப்புறம் பாக்கு, அப்புறம் காசு வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு பூஜை பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி சாமி கும்பிடக்கூடாது, அதனால் இன்றைக்கி நான் சாமி கும்பிடலை. ஆனால் குளிச்சுட்டேன். இன்றைக்கி சாயப்பா கும்பிட முடியல என்னால். அடுத்த வாரம் நான் கோயிலுக்கு போகணும். இன்னைக்கு இந்த கையில் கட்டுறதுக்கு நூலை பாருங்கள், இந்த நூல் தான். இந்த நூலை எடுத்துக்கிறாங்க. நூலை பிரிச்சுட்டு நல்லா அதில் இடையில இடையில முடிச்சு போட்டுக்கிறாங்க. இடையில இடையில முடிச்சு போட்டு அந்த இடையிலே வந்துட்டு அந்த அருகாம்புல் அதெல்லாம் வச்சு கட்டிக்கிறாங்க. அப்புறம் இலை, அது என்ன இலைன்னு தெரியல, அந்த இலையெல்லாம் வச்சு கட்டிக்கிறாங்க. கட்டிட்டு கீழே மஞ்சள் கலந்து வச்சுருக்குறாங்க. அந்த மஞ்சளில் வந்துட்டு நூலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை சாமி கும்பிட்டு திரும்ப அந்த கையில் கட்டிக்கிறாங்க. அதுதான் அந்த கையில் கட்டுற நூல். இந்த ஊரில் வந்துட்டு எல்லாருமே கட்டிக்கிறாங்க. நான் பார்த்துருக்கேன். கல்யாணம் ஆனவங்க மட்டும்தான் கட்டிக்கிறாங்க, கல்யாணம் ஆகாதவங்க இல்லை. கம்பல்சரியாக கட்டி ஆகணும் போல் இந்த ஊரில். என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப வற்புறுத்துனாங்க கட்ட சொல்லி. எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. கட்டியிருந்தேன், ஒரு 2 நாள் போட்டிருந்தேன், அப்புறம் கழட்டிட்டேன். இன்னும் வந்து சாமி கும்பிடலை. இனிமேல் சாமிக்கு பூவெல்லாம் வைக்கலை. இனிமேல் சாமி கும்பிடுவாங்க.
சாமிக்கு வச்ச பிரசாதத்தை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் வந்து இறந்து போனாங்கள்ல முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி, அவங்களுக்கு வைக்கிறாங்க. மூணு இலையில வைப்பாங்க. அது ஒன்று வந்துட்டு தாத்தா பாட்டி, இன்னொன்று யாருன்னாக்கா எங்கள் அண்ணியோட ஹஸ்பண்டு தான். அவங்க அண்ணன் இறந்துட்டாங்க. இவங்க தான் அண்ணி. அண்ணின்னா எனக்கு அண்ணி இல்லை, என் ஹஸ்பண்டுக்கு அண்ணி. அவங்க அண்ணன் இறந்துட்டாங்க. அவங்க மூணு பேருக்கும் வச்சுட்டு, அது வந்து வெளியில் தான் வைப்பாங்க, வீட்டுக்குள்ளேலாம் வைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த நூலை தான் அண்ணி கையில் கட்டுறாங்க பாருங்க, அது மாதிரி கட்டிக்கணும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.